இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட வேட்பாளர்கள் இன்று காலை வேட்புமனுவில் கையொப்பமிட்டனர். பத்தரமுல்லையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் கையொப்பமிட்டனர். தேசிய மக்கள் சக்தியின் ஹோமாகம பிரதேச சபையில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இன்று கட்டுப்பணத்தினை செலுத்தினர்.
හෝමාගම ආසනය කියලා කියන්නේ පාර්ලිමේන්තු මැතිවරණේ ලංකාවෙන් ජාතික ජන බලවේගයේ වැඩිම ඡන්ද දිනාගත් ආසනය.
ஹோமாகம தொகுதி என்பது பாராளுமன்ற தேர்தலில் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியினர் அதிகளவான வாக்குகளை பெற்றுக்கொண்ட தொகுதியாகும்.
ඒ නිසා ඊටත් එහා ගිහිල්ලා හෝමාගම ප්‍රාදේශීය සභාව අතිවිශිෂ්ට ජයග්‍රහණයක් කරන ආසනයක් බවට අනිවාර්යයෙන් මේ මැතිවරණය පත් වෙනවා.
அதனால் அதற்கு மேலதிகமாக சென்று ஹோமாகம பிரதேச சபையினை அதிக வெற்றி பெற்ற தொகுதியாக நிச்சயம் இந்த தேர்தலில் உருவாகும்.
தமிழரசு கட்சி அநேகமாக எல்லா உள்ளூராட்சி மன்றங்களையும் நிர்வாகத்தை பொறுப்பேற்கக்கூடிய சூழல் உருவாகும். சில சமயங்களிலே நாங்கள் சில இடங்களிலே பெரும்பான்மை பெறாவிட்டால் ஏனைய தமிழ் தேசிய உணர்வுள்ள கட்சிகள் என்று இருக்கக்கூடியவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எங்களுடைய மண், எங்களுடைய உள்ளூராட்சி, எங்களுடைய உள்ளூர் மக்களுடைய நிர்வாகத்துக்கு தலைமைக்கு உள்ளூர் தலைமை தமிழ் தலைமையில் கட்சிக்கு நிர்வாகத்தை பொறுப்பேற்கக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்குவோம். தமிழரசு கட்சி அவ்வாறு செய்யும். அதுக்கான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் எந்த ஒரு கட்சியும் மங்கள கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனாலே தான் நாங்கள் போட்டியிடுற பொழுது தேசிய தமிழ் தேசியத்தை வரித்துக்கொண்டு கட்சிகளும் போட்டியிடலாம். அவர்களோடு சேர்ந்து இணங்குவதற்கு மாற்று தலைமைகளுக்குள்ள கட்சிகளுக்கு செல்லாமல் இருப்பதற்கு நாங்கள் அவர்களோடு பேசலாம், அதிலே தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் எங்களை தேர்தல் காலத்தில் எங்களை விமர்சிப்பார்கள் என்றால் நாங்களும் அவர்களை விமர்சிப்போம், அல்லது அதை தவிர்த்து நாகரிகமாக விமர்சிக்க கூடும். ஆனால் வேறு வழி இல்லை. இது எங்களை தமிழ் தேசியத்தினுடைய அதை பாதுகாக்கிற என்றால் அவர்களோடு ஒரு இணைந்த அது இந்த முறைமையின்படி அவர்களும் போட்டியிட்டால் அவர்கள் வென்றால் அவர்களோடு பேசலாம், அதில் எந்த தவறும் கிடையாது.
இதனிடையே கொழும்பு மாநகர சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிடும் முடிவை அறிவிக்க மார்ச் இருபதாம் தேதி வரை ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கு கால அவகாசம் வழங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபைக்கு மேலதிகமாக ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களிலும் கூட்டாக போட்டியிட அவர்கள் தயாராக இருந்தால் அது குறித்த முடிவை எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னர் அறிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஊடகவியலாளர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் வினவினர்.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பயணிக்க திட்டம் உள்ளதா?
මම අපි සාකච්ඡා වට කීපයක් පැවැත්වුවා.
நாம் பல தடவை கலந்துரையாடியுள்ளோம். தனித்தனியாக போட்டியிட்டு ஒன்றாக உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க தீர்மானித்துள்ளோம்.
තීරණය කරා වෙන වෙනම ඉල්ලලා එකට පළාත් පාලන ආයතන පිහිටවන්න.
கொழும்பு மாநகர சபைக்கான வேட்பாளர்கள் பெயரிடப்பட்டுள்ளார்களா? இராணுவ அதிகாரி ஒருவரை பெயரிடுவதாக அறிய கிடைக்கின்றது.
නම් කීපයක් ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
பல பெயர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
කීප දෙනෙක්ම කැමැත්ත ප්‍රකාශ කරලා තියෙනවා.
பலர் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
අපි ඉදිරි දින කීපයක් කරගන්න කටයුතු කරනවා.
தகுதியான ஒருவரை நாம் பெயரிடுவோம்.